சாமி சரணம் பகவானே.
ஹலோ சாமி, கேக்குதுங்களா?
கேட்குது ஐயப்பா, கேட்குது ஐயப்பா. சன்னிதானத்தில் இருக்கீங்களா?
கேக்குதுங்களா? ஆமா, இப்ப சன்னிதானம் தான் இப்ப இருக்குங்க.
சரி, இப்போ எந்த ஊர்லேருந்து ஐயப்பா கிளம்புனீங்க?
நாங்க சேலம் சேலம் இப்ப சேலம் ஓமலூர் விட்டோம் இப்ப.
சரி ஐயப்பா, எருமேலியில் எப்படி கூட்டம்லாம் எப்படி இருந்துச்சு ஐயப்பா?
எருமேல கோட்டை இல்லைங்க. இப்ப வீடியோ ஒன்று போட்டது இல்லை. இப்ப கோட்டை இல்லை. இப்ப எருமேல கோட்டை இல்லை.
சரிங்க, இப்போ ஸ்பாட் புக்கிங் எங்கே எருமேலியில் பண்ணுறாங்களா? எருமேலியில் டிக்கெட் எது?
ஸ்பாட் புக்கிங் இல்ல, ஸ்பாட் புக்கிங் எதுவும் அங்க காணும். இப்ப நிலக்கல தான் பண்றாங்க. ஆனா ஆல்ரெடி எங்க புக்கிங் நாங்க வந்த குரூப் எல்லாம் பண்ணியிருந்தனால கண்ட பெருசா தேடல சாமி இப்ப.
சரிங்க ஐயப்பா, சரிங்கப்பா. இப்போ பம்பைக்கு போயிட்டீங்களா, சன்னிதானம் போயிட்டீங்களா?
இல்ல, சன்னிதானம் சாமி பாட்டு வந்துட்டாங்க இப்ப. சாமி பாட்டு முடி காய் உடைக்கத்தால இருக்கிறாங்க இப்ப.
அப்படிங்களா?
ஆமா, இப்ப கா எங்கேயுமே நிறுத்தல. இப்ப எல்லா தாலையும் விட்டுறானுங்க, எங்கேயுமே நிறுத்தல. கீழே வந்து நடைப்பந்தல்ல மட்டும் ஒரு ஒரு கால் மணி நேரம் நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஒரு நாலு லைன் ஃபுல் ஆயிடுச்சு.
சரி சரிங்கப்பா.
ஒவ்வொரு லைனா ஒவ்வொரு லைனா திறந்து விடுறாங்க. அப்புறம் வந்து பதினெட்டு படி கீழே வந்து ஒரு பத்து நிமிஷம் நிறுத்தினாங்க. அந்த ஒவ்வொரு லைனை திறந்து விடுவோம், பத்து நிமிஷம் நிறுத்தி போட்டாங்க, அவ்வளவுதான். ஒரு இருபது நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் நிறுத்துவாங்க. இப்ப மீதி எல்லாமே சாமி டக்குன்னு பாட்டு வந்துடுறாங்க.
கூட்டம் வந்து எப்படி ரொம்ப இருக்கா ஐயப்பா? ரொம்ப இல்லை,
ஒரு இல்லை, இப்ப இப்ப நடை திறந்தனால நடை அடிச்சு திறந்தனால கொஞ்சம் கூட்டம் ஓரளவுக்கு. ஆனா எங்கேயும் நிறுத்தல, நார்மலா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை.
நார்மலாக இருக்குது. மற்றபடி எல்லா வசதிகள், தண்ணி, பிஸ்கட் இதெல்லாம் கொடுக்குறாங்க.
ஆ எல்லாம் எல்லாம் கொடுக்குறாங்க, பிஸ்கெட்டும் கொடுக்குறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க. இப்போ
இந்த குழந்தைகளுக்கு ஏதாவது தனி வரிசை இது மாதிரி
இல்ல, இப்ப கூட்டம் இல்லாதனால ஏதோ அப்படியே எல்லாத்தையும் விட்டுறாங்க இப்ப.
எல்லாத்தையும் விட்டுறாங்க.
ஆ எல்லாம் ஒன்னா விட்டுறாங்க. கூட்டம் இருந்தா பிரிச்சு விடுவாங்களாட்டு இருக்கு. ஆனா கூட்டம் இல்லாதனால ஒரு ரெண்டு நடைப்பந்தால ஒரு மூணு லைன் தான் மொத்தமே ஃபுல்லாகுது.
ஓ அப்படிங்களா?
ஆ மொத்தமே ரெண்டு லைன் மூணு லைன் உடனே ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கூட இருக்கும்போது ஒவ்வொன்றும் திறந்து திறந்து விட்டுறாங்க.
சரிங்க. இப்போ இல்லை மொதல் அப்போ கூட்டம் வந்து இப்போ நேற்று ஃபுல்லாகவே கம்மியாக இருந்துச்சு, அது இன்றைக்கி அப்படி தான் இருக்குது.
ஆ அப்படிதான் இப்ப இருக்கு, அப்படிதான் இருக்கு, நார்மலா தான் இப்ப இருக்கு.
நே எப்போயுமே உங்களுக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஏர்லியர் ரொம்ப கூட்டம் இருக்கும்.
ஆமாம்மா.
டெய்லி பார்த்தீங்கன்னா. அதான் இப்போ கேட்குறேன்.
ஆ இல்ல இப்ப நான் ஆமா, இப்ப நாங்க மூணு மணிக்கு தான் வந்து ஏற ஆரம்பிச்சுங்க.
இப்போ நீங்கள் அங்கே சாரி சன்னிதானத்தில் இருக்கிறீங்க.
பம்பையில கரெக்டா மூணு மணிக்கு ஏற ஆரம்பிச்சுங்க. அஞ்சே முக்காலுக்கு சாமி பாட்டுங்க.
சரிங்க. ஓ அஞ்சு அஞ்சே முக்கால் சாமி மாட்டீங்க.
ஆ அஞ்சு இப்ப அஞ்சே முக்காலுக்கு சாமி பாட்டுங்க.
சரிங்க சரிங்க. இப்போ சரங்குத்திலேயே தான் வர்றாங்க.
சரங்குத்திலும் அது எங்கேயுமே அடைக்கல. இப்ப சரங்குத்தி லைன்லயும் விடுறாங்க, கீழே லைன்லயும் பிரிச்சு விடுறாங்க, ரெண்டு லைனுமே விடுறாங்க. எதுல வேணாலும் வரலாம்.
ஓ ரெண்டுலேயே.
ஆ எதுல வேணாலும் வரலாம்.
ஓ அப்படிங்களா?
ஆ எங்கேயுமே தடுக்கல. எதுல போ இதுல போன்னு சொல்லவே இல்லை. ரெண்டுலயும் அதுலயும் வர்றவங்க வரலாம், கீழேயும் வர்றவங்க வரலாம், வராங்க.
கூட்டம் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கிறதுனால வேறு எதுவும் கண்டுக்கிறது இல்லை.
ஆமா, இப்ப கம்மியாகிறதுல கண்டுக்கிறது இல்லை. இல்லைன்னா அடைச்சி விட்டுருப்பாங்க. கண்டுக்க கூட்டம் கம்மியாகிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கேயுமே அடைக்கல.
ஆ பதினெட்டாம் படி ஏறும்போது எந்த பிரச்சனையும் இல்லை, மெதுவாக ஏற வர்றாங்களா இல்லை அதிகம் இழுத்து வர்றாங்க?
ஆமா, அது இல்லை, இப்ப அதிகமாலாம் இழுத்து இல்ல, சும்மா கூட்டத்தை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் இழுத்துறாங்க. நாங்க சென்டர்ல பண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்ப நல்லதா கொஞ்சம் கார்னர் ரெண்டு சைடுல போனா கொஞ்சம் இழுத்து இழுத்து விடுறாங்க. சென்டர்ல போயிட்டு பிரச்சனை இல்லை. இப்ப கொஞ்சம் பிரச்சனை இல்லாத போகுது.
ஓ அப்படிங்களா?
ஆஹ் ஒவ்வொரு படி தொட்டு கும்பிட்டு தான் ஏறுதுங்க.
சரிங்க சரி சரிங்க சரிங்க. இப்போ சரிங்க. இப்போ ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாளாக கூட்டம் இருந்துச்சு.
ஆ
நேற்று நேற்று ஃபுல்லாகவே கூட்டமே இல்லை அவங்க அவ்வளோவா.
ஆமா, இப்ப நேத்து இல்லை, இன்னைக்கு நாங்க வர வழி எங்கேயுமே கூட்டம் இல்லை. இப்ப வர வர அப்படியே வந்துட்டே இருந்தாங்க, ஏறிட்டே இருந்தாங்க.
ஆ ஆ ஆ
பம்பையில பம்பையில ஒரு வீடியோ போது, பம்பையில கூட்டமே இல்லை.
சரிங்க சரிங்க. இப்போ சரிங்க இப்போ சரிங்கப்பா. இப்போ சாமி தரிசனம் நல்லா பாட்டிங்களா ஐப்பா?
அப்ப வர வர வந்துட்டே இருக்கிற. ஆ பார்த்தாச்சு. இப்ப கண்டிப்பா நல்லா பார்த்தாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று பார்த்தேங்க.
சரிங்க இப்போ சரிங்க. இப்போ இப்போ ரொம்ப சந்தோஷம். இப்போ நெய் அபிஷேகம் பண்ணிட்டு இது பண்ணிட்டு போயிருங்க.
ஆ சரி.
ஓகே இப்போ சாமி சரணம், சாமி சரணம்.
ஆ ஆ சரி.
சுவாமி சரணம் பகவானே. பகவானே, தற்போது சபரிமலையிலிருந்து நேரடி தகவலாக ஒரு பக்தர் கூறியது, இந்த கூட்ட நிலவரம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு உள்ள நிலவரம் தான், நாளைக்கு மாறுபடலாம். சுவாமி சரணம், சுவாமியை சரணம் ஐயப்பா.